போட்டி பந்தேன்னு வந்துட்டா சும்மா சொல்லி அடிப்பேன், கில்லி கில்லி மாதிரி. முடிவு பண்ணி இறங்கிட்டேன், ஃபீல் பண்ண மாட்டேன், பேக் அடிக்க மாட்டேன். ஒன்ஸ் பிக்கப் ஆன ஆனதான் போய்கின்னே இருப்பேன்.
ராகுல் காந்தி பிரதமர் ஆயிடுவாரா? சாத்தியம் சொல்லுங்க நீங்க.
சார், அப்ப பிரதமர் மோடி தான்.
மோடி ஆகக்கூடாது.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
என்ன அதான் சார்,
நாங்க என்ன சொல்றோம்?
ஆணியா புடுங்க வேணாம், விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு. ஊர்ல இருக்க கடைசிற பையன் ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுர வாங்குறீங்கடா?
ஆக கூடாதுங்கிற கருத்து புரியுது, யார் ஆக போறாங்கங்கறதுதான் புரியல.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா,
மோடி ஆக கூடாதுன்னு புரியுது, யார் ஆக போறாங்கன்னு கேக்குறாங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
காங்கிரஸ் அல்லாத பாஜக இல்லாத இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களின் பிரதிநிதிகள் ஒன்று கூடி அதன் கூடி ஒரு ஆள் தெரு பண்ணணும்.
என்ன என்ன எழவி அது?
பொட்ட புள்ளைய பார்த்தாலும் பொங்குதா உனக்கு? வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
எனக்கு புரிதலுக்காக, எனக்கு புரிதலுக்காக. இப்ப மோடியோ ராகுல் காந்தியோ ஜெயிக்க போறது இல்ல, பெரும்பான்மை பெற போறது இல்லங்கிறதானே உங்க கருத்து?
ஜெயிக்க கூடாது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
கூடாது இல்ல, மாட்டாங்கங்கிறதா? கூடாதுங்கிறதா?
ரெண்டும் தான். ஜெயிக்க கூடாது, ஜெயிக்க மாட்டாங்க நம்புறேன்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
ஜெயிக்க போறது இல்ல, பெரும்பான்மை பெற போறது இல்லங்கிறதானே உங்க கருத்து?
ஜெயிக்க கூடாது.
கூடாது இல்ல, மாட்டாங்கங்கிறதா? கூடாதுங்கிறதா?
ரெண்டும் தான்.
ஜெயிக்க மாட்டாங்கன்னு நம்புறீங்களா?
இன்னொன்னு,
கிருத்தரம் புடிச்சவன்.
சனாதனம் வந்து எதிர்க்கப்பட வேண்டியது. நாங்க சனாதனத்தை என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, பிறப்பின் வழியே கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய உயர்வு தாழ்வு அது மாறாதுன்னு சொல்லப்படுது இல்ல, அதான் சனாதனம் நாங்க நினைக்கிறோம்.
கோபாலி, எங்க தட்டினா நீ மடங்க வேணும் எனக்கு தெரியும்.
இதுல
ஜாதின்னு பேரு இருக்கேங்க, அதுக்கு எதுக்கு சனாதனம் வேற பேரு?
வர வர
ஒட்டு பாரு, எவ்வளவு பெருசு வச்சிருக்கான்னு. இங்க நின்னு
சனாதன ஒழிப்புல திமுக பின்வாங்கி விட்டது.
அமாவாசை. இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரியாடா.
இதெல்லாம் ஜகஜம்னு வாங்க போலாம்.
ஏன்னா அவங்க ஒழிக்கல, அவங்க பின்வாங்கிட்டாங்க.
சரியா ஒழிக்க மாட்டேங்குதுன்ற
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி.
சரியா செய்யலை.
திமுக எந்த கோட்பாட்டையும் பின்பற்றவில்லை, செய்வதெல்லாம் அடையாள அரசியல்.
எல்லா ஊர்லயும் இப்படி ஒரு 4 பேர் வந்து சேர்ந்துறானுங்க. உங்க ஊர்ல இருக்கிறானுங்களா? இருக்கானுங்க, இருப்பானுங்க இருப்பானுங்க.
இல்ல, திமுகவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இது. ஏன்னா ஊரு ரெண்டு பெட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்.
அவ மோசமான பொம்பளை என்ன?
பேசாமரியா, காக்கி சட்டை போட்டதுக்கு பின்னால ஆம்பளை பொம்பளைங்கிற வித்தியாசம் பார்க்க கூடாது. நம்மளை பொறுத்த அளவுக்கு அவர் அகிஸ்ட்.
சோ அந்த வரலாற்றை ஜெயலலிதா அவர்களுக்கு அடுத்ததாக எடப்பாடி அவர்கள் தான் அதிமுகவின்
மறந்துட்டியா?
எந்த ஒரு சந்தேகத்துக்கும் இடம் இல்லாத தலைவர் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல தான் இந்த தேர்தல் அவர் சந்திக்கிறார்.
சொல்றத கேளுங்க, அவ ஒரு ஏடா விட முடிச்ச பொம்பளை, ஊமத்துறை தான் கற்பழிச்சா மானவங்க படுத்தினான்னு சொல்லி கேஸை திருப்பி விட்டுருவா. அப்புறம் 10 வருஷம் கோர்ட்டு கேஸ்னு அலைய போறீங்களா?
வரும் நினைக்கல. ஆனா ஒரு மாற்றம் தமிழ்நாட்டுல திமுகவுக்கான எதிர் மனநிலை மிக மிக தீவிரமாக வீசிக்கொண்டிருக்கும் நிலையில்.
ஏண்டி இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா?
இன்னும் அந்த அளவுக்கு பாஜக
இன்னும் 4 எம்பி ஜெயிக்க போறாங்கன்றீங்க.
ஒண்ணு ஜெயிச்சாலே அவங்களுக்கு அது வந்து மிகப்பெரிய வெற்றிங்க.
என்ன
அண்ணே, இவன் வேண்டாம்னு இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
எதுக்கு?
இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
எல்லா இடத்துலயுமே ஒவ்வொரு தொகுதியிலயுமே திமுக எம்பியை தான் ஜெயிக்க வைக்கணும்னு மக்கள் நினைக்கல.
அடங்கொம்மால.
ஏன்னா அது 100% வளர்ச்சி, 0ல இருந்து 1 இன்ஃபினிட். ஓகேங்களா?
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, நான் 1008 டென்ஷன்ல இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ்.
50% ஓட்டு திமுக வாங்க போறது இல்ல. குறைந்தபட்சம் 40% ஓட்டு கூட எங்கேயும் வாங்க போறது இல்ல.
அதுக்கு முன்னாடி இதே கிராமத்துல பிறந்த இன்னொரு பெண் குழந்தைக்கு கள்ளிப்பால் கொடுக்க மறந்துட்டாங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்கு நான் இப்ப கொடுத்துடலாமா?
தாராளமா கொடு.
அது இதுதான். போய் வாடி.
அதுக்கும் கீழான ஓட்டு சதவீதத்தை வாங்கி அதிக அளவுல எம்பிக்களை வெற்றி அடைய போறாங்க. அது வந்து தமிழக மக்களுக்கு ஒரு விதமான துரோகம் தானே.
ஏன்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவ கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
உங்க வீடு தெரிஞ்சா பவுடர் போட்டு வந்திருக்கு.
பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆயிடுவாரா?
ஆனா ஒருவேளை அவங்க வந்து டபுள் டிஜிட்ல வந்துட்டாங்கன்னா நான் அந்த தவறை ஒத்துக்கிறதுல பெருமைப்படுவேன்.
வேற யாரு கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.
இந்த வார் ஒரு வீட்டுல 2 பேரும் சிந்திக்க கூடாது.
இல்ல மேம், இப்ப கருத்து கணிப்புலாம் வரும்போது அதிமுகவோட பாஜகவுக்கு அதிகமான்னு ஒண்ணு ஒரு சொல்றாங்கல்ல.
ஆசை நிறைவேறணும்னா ஒரு சாராயத்தை கேளு, சூத்த கேளு. அதை விட்டு பஸ் ஏற்பாடு பண்ணணும்னா இதெல்லாம் நாங்க சட்டப்படி தர முடியும் உனக்கு.
ரெட்டை இலை ரெட்டை இலை தாங்க. எத்தனை காலம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் நிறுவிய ஒரு கட்சி.
மூஞ்சி அப்படியே தரையில வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி விடுவேன். அடிச்சுனா பொண்ணாட நாய்களை தாவ முடியல, பிஞ்சு போயிடும்.
ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுக்கு அடுத்து அந்த கட்சியை மேலும் மேலும் ஸ்திரப்படுத்தியவர். அவங்களுடைய கல்ட்டுங்க அது.
எப்ப பார்த்தாலும் வாய் சும்மா நடக்காதோ. இல்ல நீ தான் ரொம்ப ஓவரா பேசுன்னு பேசுறியா? ஏ கிளடு.
ரெட்டை இலைங்கிறது ஒரு கல். இன்னும் சொல்ல போட்டோமா, பலர் இன்னும் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கிறதையே புரிஞ்சுக்கல. நான் அங்க வருவேன் நம்பிக்கையா இருந்தேன் சார். இல்ல ஏன்னா எனக்கு மண்டை கைது.
வினோ, நீங்க சொல்லுங்க.
இல்ல ஏன்னா எனக்கு மண்டை கைது.
இல்ல ஏன்னா எனக்கு மண்டை கைது.
மரம் இல்ல, அந்த பெரிய மரத்துக்கடியில தேலெல்லாம் எடுத்து அதை வந்து அந்த மரம் தான்.
சொன்ன அதே மரமா?
நானும் சாக்லேட்லாம் போட்டு
பாஜக வேட்பாளர் கிட்ட வந்து, தம்பி ரெட்டையிலுக்கு போட்டுட்டேன் தம்பி, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
எலெக்ஷன் முடிச்சு கேட்டு
அப்படின்னு கேக்குறாங்க.
எத்த மூதேவி, உன்னை சாவுன்னு சொல்றதுக்கு எனக்கு இதா இருக்கு.
1000 பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
2.5 வருஷ ஆட்சியில வெறுத்து போய் உட்காந்துருக்காங்க. பாதி பேர் டீ காபி குடிக்கிறதுக்கு கூட கணக்கு பாக்குற நிலைமைக்கு வந்தாச்சு.
அடேங்கப்பா, இதுவரையா?
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
டிஎம்கே தான் நிறைய ஜெயிக்க போகுது, ஆனா அதுல அவங்க சந்தோஷப்பட்டு கூடாது.
மக்கள் ஜெயிக்க போறது இல்ல, மக்களுக்கு அது தோல்வியாக அமைய போகிறது.
கிழடு 45 50 வயசு ஆகுது. நீ உலக அழகி வா, மூஞ்சி மோர மாரியும் பாரு, மூஞ்சி மோர கண்ணாடியில பாரு.
இதுல நீ ஏதாச்சும் மிஸ் ஆன அப்படியே கண்ணம்மாப்பட்ட சுடுகாட்டுல கொண்டு வச்சு உன்னை உசுரோட சமாதி ஆக்கிடுவேன், புரியுதா? Door lock.
அவங்களே ஒத்துக்கிறாங்க, பெருவாரியான இடத்துல திமுக தான் ஜெயிக்குன்றது. என்னை பொறுத்த வரைக்கும் 40-40 திமுக நிச்சயமாக ஜெயிக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபியாக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, 40 தொகுதியிலையும் டெபாசிட் இழக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து வேணாம், சந்தேகமும் வேணாம்.
இவன் அவனா இருப்பானோ?
வெள்ளத்தை பத்தி பேச நான் தயார்.
ரன்னிங் கமெண்ட்ரி நீங்கள் கொடுக்குறீங்க, நல்ல விஷயம்தான். அந்த ரன்னிங் கமெண்ட்ரி நீங்களும் திரும்ப எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும்.
ஆஹா, இவன் அவனே தாப்பா.
10 தடவை பிரச்சாரத்துக்கு வந்த பிரதமர் இந்த வெள்ளம் பாதிக்கப்படும் போது இங்க வந்து எட்டி பார்த்தாரா? இதான் கேள்வி.
வாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
வேண்டுதலா?
மக்கள் யார் பின்னாடி நிக்கிறாங்கன்றத தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா சொல்ல போறாங்க. டெல்லியில ஜூன் 4 அன்னைக்கு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
2011 எப்படி எதிர்கட்சிங்கிற தகுதியை இழந்துச்சோ அதே தான் நடக்க போகுது 2026. அதற்கான களம் இப்ப அமைஞ்சிருக்கு.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
இந்த வரக்கூடிய தேர்தல் ரிசல்ட் அதற்கான முதல் சமிகையா இருக்கும்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
நம்பர் அப்படி. ஆமா, நீங்க 2004 எடுத்து பாருங்க, 2004 எடுத்து பாருங்க, 2009 எடுத்து பாருங்க, மாநிலத்தோட அதிமுகவோட திமுக பெர்ஃபார்மன்ஸ் எடுத்து பாருங்க.
கூட்டணிக்கு பெரும் தோல்வி.
அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும். ஏன்னா நம்ம நேரம் பாத்துக்கிட்டு ஓவரா பாத்துக்கிட்டு இருக்க குடியார கபோதி பேர. இதுக்கு மேல ஏதாச்சும் பேசல சங்க நினைச்சு கொண்டு விடுவேன்.
2011 எதிர்கட்சிங்கிற தகுதி போச்சு திமுகக்கு. இதே வரலாறு மீண்டும் திரும்புகிறது.
உங்க வாக்குகளை பாஜகவே நிறைய வாங்கிடும்.
இதெல்லாம் ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின்.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாங்க. இங்க நடந்த சோதனைய தயவு செய்து நம்ம காலேஜ் பொண்ணுகிட்ட சொல்லிடாதீங்க சார். என் இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும்.
ட்ரை பண்றேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.